இன்றைக்கு நாம தமிழ்நாடு, தமிழர், தமிழ் தேசியம் என்றால் எரிகிறது. திராவிடம் என்றால் எரிகிறதா என்று கேட்கிறார்கள். தமிழன்னா உனக்கு எரிகிறதான்னு நான் கேட்கிறோம். தமிழ் தேசியம் என்றால் எரிகிறதா? அப்படித்தான் என்ன நீங்க உறுதியா உங்க திராவிடத்தோட நிக்கிறீங்க? முரசொலி, அதைத்தான் எப்ப சொன்னேன். ஸ்டாலினுக்கு பட்டம் தமிழ் தேசிய முதல்வர், தமிழிய முதல்வர். ஏங்க இந்த பட்டம் உங்களுக்கு? முரசொலி எத்தனாம் தேதி? 4/10/2021. 4/10/2021. தமிழ் தேசிய முதல்வர், தமிழிய முதல்வர். முரசொலி இன்னொரு முரசொலியில பாருங்க, 13/9/2021. இது 4/10/2021. 13/9/2021. மு.க. ஸ்டாலின் எனும் திராவிட அச்சாணி. செப்டம்பர் மாதம் திராவிட அச்சாணி, அக்டோபர் மாதம் அச்சாணி கலண்டு போயிடுச்சு. தமிழ் தேசிய முதல்வர். எதுக்கு இது?